ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை கூட மாற்றி யோசிச்சு சொன்னவங்க நம்ம மக்கள். என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் அறிஞர் அண்ணாவுக்காக பிரச்சாரம் பண்ண போறார். காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா சட்டசபை தேர்தலுக்கு நிற்கிறார். இவர் பிரச்சாரம் பண்ண போறார். நம்ம இன்னைக்கு வரைக்கும் பிரச்சாரம்னா என்னங்க கேள்விப்பட்டிருக்கோம்? எதிர்கட்சிக்காரங்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் வைக்கிறது தான் பிரச்சாரம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் என்எஸ்கே வந்தார். அவருக்கு எதிராக, அறிஞர் அண்ணாவுக்கு எதிராக யார் நிற்கிறாங்கன்னா ஒரு மருத்துவர், நம்ம டாக்டர் அறம் ஐயா மாதிரி அந்த ஊரை சேர்ந்த ஒரு மருத்துவர் எதிரில் நிற்கிறார் போட்டிக்கு. இப்போ வர்றார் என்எஸ்கே வர்றார். அந்த மருத்துவர், எதிர்கட்சியில் நிற்கிற மருத்துவர் ரொம்ப நல்ல மனிதர். நான் எல்லார்ட்டையும் விசாரிச்சிட்டேன். அவரை மாதிரி சிறந்த மருத்துவரை எங்கேயுமே பார்க்க முடியாது. குழந்தைகளுக்கு ஃபீஸே வாங்க மாட்டார். முதியவங்கன்னா கையை பிடிச்சி ஆதரவாக பேசுவார். நைட்டு ரெண்டு மணிக்கு கூப்பிட்டா கூட ஓடி வந்து மக்கள் பணி செய்வார். இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறார். கட்சிக்காரங்களுக்கெல்லாம் பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னையும் அறிஞர் அண்ணாவை பற்றி சொல்லுவாருன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் நிற்கிற மருத்துவரை பற்றி பாராட்டியே பேசுகிறாரேன்னு எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படியே சொல்லிக்கிட்டே வந்த என்எஸ்கே சொல்கிறாரு, இவ்வளவு சிறந்த ஒரு மருத்துவரை, இவ்வளவு நல்ல மருத்துவரை நீங்கள் பாட்டுக்கு ஜெயிக்க வச்சு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் மருத்துவம் பாப்பா? அதனால நல்ல மருத்துவரை உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா சட்டசபைக்கு போனால் உங்களுக்கு நல்லது செய்வார், மருத்துவர் இங்கே இருந்து நல்லது செய்வார், அறிஞர் அண்ணா அங்கே போய் நல்லது செய்வார், அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு போயிட்டார். ஒரு பிரச்சாரத்தில் கூட யார் மனசையும் நோகடிக்காமல், யார் மனசையும் காயப்படுத்தாமல் தன்னுடைய பிரச்சாரத்தை வைக்க முடியும் என்று இந்த மண்ணில் என் எஸ் கிருஷ்ணன் என்கின்ற ஒரு மகத்தான கலைஞன் செய்திருக்கிறான் என்றால் அதுதான் எல்லாராலையும் மறக்க முடியாத ஒரு நல்ல விஷயமாக அமைந்திருக்கும் இல்லையா? தானே உண்மை. இன்னைக்கு நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இங்கே வர முடியல, ஆனால் வீடியோ மூலமாக இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தொகுப்பாளர் சொன்னார். உண்மையாக என்னன்னு தெரில. இருந்தாலும் சார் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நம்ம ஜெயசீலன் சார் கலெக்டர் அவர்கள் நல்ல பேச்சாளர், உங்களுக்கு தெரியும் தானே? எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. தமிழ் பேச்சு உயிர் மூச்சுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குல்ல, ரொம்ப வருஷம் முன்னாடி நடந்த, அப்போ இவர் மாணவராக இருந்தார், கல்லூரி மாணவராக இருக்கும்போது நடந்த தமிழ் பேச்சு உயிர் மூச்சு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவர் நம்முடைய மாவட்ட ஆட்சியாளர். தமிழ் பேச்சு உயிர் மூச்சில் கலந்துட்டு ஒரு சில சுற்றுல இருந்தே அவர் வெளியில் வந்துட்டார், ரிஜெக்ட் ஆகி வெளியில் வந்துட்டார். அதுக்கு நடுவராக இருப்பாங்கல்ல, அந்த மேடம் ராஜபாளையம் கம்பன் கழகத்துக்கு வர்றாங்க. இந்த வருஷம் வந்தாங்க. அப்போ சிறப்பு விருந்தினராக பேசுறதுக்கு மாவட்ட ஆட்சியாளர் ஜெயசீலன் அவர்கள் வர்றாங்க. இப்போதான் அவர் மேடையில் சொல்கிறார், தமிழ் பேச்சு உயிர் மூச்சில் நான் கலந்துக்கிட்டேன் மேடம், நீங்கள் தான் என்னை ரிஜெக்ட் பண்ணீங்க, இன்னைக்கு நீங்கள் இருக்கிற விழாவுக்கே நான் சிறப்பு விருந்தினராக பேச வந்திருக்கேன். ஒரு மாணவனாக இருக்கிறவனை நீங்கள் ரிஜெக்ட் பண்ண முடியும், மாவட்ட ஆட்சியாளராக இருக்கிற ஒருவரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணவே முடியாது.
இதுதான் மாற்றி யோசிக்கிறது. எந்த இடத்துல நம்மளை விலக்கி விடுறாங்களோ அந்த இடத்துல கம்பீரமாக வந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வெற்றி என்பதை இந்த கல்வியும் வாசிப்பும் நமக்கு நிரூபித்து கொடுக்கும் என்று நம்ம கலெக்டர் அவர்களே ஒரு சாட்சியாக இருக்கிறார். சாய் பல்லவி அப்படின்னு ஒரு நடிகை உங்களுக்கு தெரியும், நல்லா நடிப்பாங்க, டான்ஸ் ரொம்ப ஆடுவாங்க, நல்லா ஆடுவாங்க. அதே தொலைக்காட்சியில் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா அப்படின்னு ஒரு டான்ஸ் போட்டி நடந்தது. அதில் இந்த அம்மா வந்து டான்ஸ் ஆடினாங்க. நீங்கள் நல்லாவே ஆடலைன்னு அவங்கள ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. பாவம் அவங்க ரொம்ப துயரமாக போயிட்டாங்க. காலம் ஓடுகிறது. அவங்க மலர் டீச்சராக பிரேமம் படத்தில் வர்றாங்க, அப்புறம் தமிழ் சினிமாவுக்கு வர்றாங்க, மாரி டூ படத்தில் நடிக்கிறாங்க. உங்களில் யார் பிரபுதேவான்ற போட்டியில் அவங்க தோற்று போனாங்க. எந்த பிரபுதேவாவுடைய போட்டியில் அவங்க தோ தோற்று போனாங்களோ அதே பிரபுதேவா அவர்கள் மாரி டூ படத்தில் அவங்களுக்கு டான்ஸ் மாஸ்டராக இருந்து டான்ஸ் சொல்லி கொடுக்குறாரு. ரவுடி பேபி பாட்டு இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு பாடல் என்றால் அது சாய் பல்லவி ஆடின அந்த ரவுடி பேபி பாட்டு தான். எந்த இடத்தில் நீங்கள் துயரமாக நின்றீர்களோ அந்த இடத்தில் உயரமாக நிற்க முடியும் என்று நிரூபிப்பதுதான் உங்கள் உள்ளத்தின் எழுச்சி. யோசிக்கணும், இந்த இடத்துல நீ என்னை துரத்தி விடுறியா, இதே இடத்துக்கு நான் வேற வடிவத்தில் வந்து நிற்பேன், நீ என்னை விரட்டவே முடியாத அளவுக்கு நான் வந்து நிற்பேன் அப்படின்னு நிரூபிச்சு காட்டணும். அதற்குத்தான் இந்த புத்தகங்களும் கவிதைகளும் இலக்கியங்களும் காப்பியங்களும் புராணங்களும் காலம் காலமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்ம அதை அப்படியே விட்டுறோம். நம்ம மண்ணே அப்படிப்பட்ட மண்ணு தானேங்க. பக்தினா நம்ம இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? பக்தினா கடவுள்கிட்ட போய் எனக்கு பொருள் கொடு, அருள் கொடு, அது கொடு, இது கொடு அப்படின்னு ஒருத்தி மட்டும் யோசிச்சா நம்ம மாவட்டத்தில், எனக்கு பொருள் கொடுக்காத, அருள் கொடுக்காத, உன்னையே கொடு. ஆண்டாள் கேட்டாங்கல்ல, சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் என்ன கேட்டா? பெருமாள் கிட்ட போய் அது குடு இது குடுனா கேட்டா, உன்னையே குடியான்னு கேட்டு மாற்றி யோசித்தவள் இந்த விருதுநகர் கரிசல் மண்ணின் ஆண்டாள் என்கின்ற ஒரு அற்புதமான கவிஞர். அதனால அந்த முத்திரை தான் நம்ம தமிழ்நாட்டுக்கே அடையாள முத்திரையாக இருக்கிறது. ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, கோதை பிறந்த ஊர் கோபாலன் வாழும் ஊர். வழக்கமாக நம்மளை தானே கட்டி கொடுப்பாங்க, ஆனால் இது கோதை பிறந்த ஊர், அவளுக்கு தான் இது பிறந்த ஊர். கோபாலனுக்கு வாழ்க்கைப்பட்ட வந்த ஊர் என்றால் தன்னை படைத்த கடவுளையே கவிதையால் ஈர்க்க முடியும் என்று எங்கள் கரிசல் மண்ணின் கவிஞர் ஒருத்தி நிரூபித்திருக்கிறாள் என்றால் அது இந்த மண்ணினுடைய எவ்வளவு அழகான சொத்து இல்லை.